ஒரு பக்கத்து நரம்புல ரத்தம் ஓடாமல் பிளாக்காக இருக்குது.
சரி சரி.
அதுதான் அந்த வலிக்கு காரணம்.
ஓ சரி.
இனிமே ஒழுங்காக ஓடும், இந்த வலி இருக்காது.
ஆ சரி.
போயிட்டு வரலாம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நன்றி சாமி.
ஓகே, நல்லா வாம்மா.
சார்.
இந்தா, எண்ணம் போல் உன் பிள்ளைகளெல்லாம் நல்லாயிருக்கும், நீயும் நல்லா இருப்ப. இந்தா, புண்ணியமாக இரு. கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு. தூத்துக்குடி, தூத்துக்குடி, ஊத்துக்குடி இல்லை, தூத்துக்குடி, ஊத்துக்குடி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
வாமா, காலைல விழுந்துட்டு வா.
அவரை கூப்பிட்டுருந்தாங்களா?
யாரெல்லாம் வந்திய? இவா வீட்டுக்காரர் யாரு? நீ போ. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? வர சொல்ல. வந்து ஒன்று வர உட்காரணும், தனியெல்லாம் உட்காரக்கூடாது. காலைல விழுந்துட்டு வாப்பா. ஓ என்னப்பா வேணும் தம்பி?
ஐயா, எங்கே போனாலும் தொழில் கிடையாது. சுற்றி சுற்றி ஒரே பிரச்சனை தான்.
பக்கத்தில் வாங்க.
குடும்பங்களை இருந்து இல்லாமல்.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமா? இந்த கனி ஒரு கனியாக இருந்தது ரெண்டாக போச்சு. அதை மாதிரி குடும்பம் இப்போ பிரிஞ்சு ரெண்டாக இருக்கும். அந்த நிலைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. 3 வருஷ காலங்கள் செய்வனையால் பாதிக்கப்பட்டது போல வருமானத்தில் தடை, ஆரோக்கியத்தில் குறை, நட்பினால் பிரச்சனை, அவசியமில்லாத விசாரணை வழக்குகளை சந்திக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே தோன்றுச்சு. உண்மையா? இவை அனைத்துக்கும் காரணம் கிரகங்களா, செய்வன கோளாறா, மந்திரம் காரணம்? கால் வந்துட்டார். வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு பிறகு புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பித்து தரேன். புரியுதா? அதில் நீ ஓகோன்னு வருவ, அது வியாபாரமாக இருக்கும். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். வேற என்னமா வேணும்? கடனை தீர்த்து தரேன், சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யம் பெறு. இந்தா திருநீர் ஒட்டலை, புண்ணியம் பெறுப்பா. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாமா வாமா வாமா. யாருக்குமா திருமணம்? ஏக்கா என்ன அப்படியா? கோர்ட்டில் கேஸ் இருக்க யாருக்கு? தூத்துக்குடி நீதிமன்ற வழக்கு யாருப்பா இருக்கா? என்ன கேஸு? என்னக்கா கேஸு?
ஏம்மா சாமி எது கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. கேஸ் இருக்கா இல்லையா?
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கா? என்ன கேஸு?
கொலை வழக்கு.
இரு ரெண்டு கால் வந்துட்டு வா.
செய்யாம.
நீங்கள் யார்?
ஒரு மாதிரி கூட வந்த.
இருக்கங்குடியிலேருந்து மாரியம்மா வராளா, போய் பார்த்தியோ?
ஆமாம் சார். மொட்டை பிள்ளைக்கு நல்ல முறையில் கல்யாணம் முடியணும்னு மொட்டை போட்டேன்.
என்ன சொல்லிட்டு வந்தாங்க? அப்படியா? முடிஞ்ச பிறகு போடலாம்ல, இப்போ ஏன் போட்ட?
ஒரு பையன் இறந்துட்டான், விட்டுட்டு போன கெடா ரொம்ப நாளாக நின்றுச்சு.
கால் வந்துட்டு வா. ஓடியா. தை மாதம் மங்களகரமான காரியம் நடந்துடும்.
சரிங்க சரிங்க சரி.
சொந்தத்திலே பொண்ணு கிடைக்கும், வெற்றியாக நடக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு நீதிமன்ற வழக்கு பெண்ணடியான் கால் வந்துட்டு வரலாம். வெளியே சொல்லாமல் தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லிடுது சாமி. வழக்கில் என்ன செய்யணும்? உட்காரு. சொல்லமாடசாமி வராரு, எங்கே இருக்காரு? மணிக்கட்டி மாடன் எங்கே இருக்கான்?
தோச்சாம இருக்கு.
பின்ன என்ன இல்லை நொல்ல. கால் வந்துட்டு வா. வாமா. யூடியூப்பெல்லாம் ஆஃப் பண்ணிக்காங்கப்பா. என்னம்மா செய்யணும்? கேஸ்.